நிலக்கரி ஊழலில் பிரதமர் மன்மோகன் சிங் நேரடி குற்றச்சாட்டுக்கு ஆளாகியிருக்கிறார். எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சிருக்கு. இப்போ என்னவாகும்?
இந்த வெளியூர்ல எல்லாம் இந்த மற்ற நாடுகளில் இந்த மாதிரி விஷயங்களுக்கு ராஜினாமா பண்ணுவாங்க. இங்கே யாரும் ராஜினாமா செய்யறதில்லை. இங்கே வந்து குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் இங்கே வச்சுட்டு இருக்காங்க. வெறும் குற்றச்சாட்டு வந்தால் போதாதுன்னு. பட் இது வெறும் குற்றச்சாட்டு இல்லை, யாரோ அரசியல்வாதி சொல்கிறது இல்லை, தணிக்கை அதிகாரி சொல்லியிருக்கிறது. இதுக்கெல்லாம் இங்கே ராஜினாமா செய்கிற மரபு கிடையாது.
ஒரு அரசு இவ்வளோ பலகீனமாக இருக்கிற சூழலில் கூட எதிர்க்கட்சிகளால் தலையெடுக்க முடியாததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா மத்திய அரசு பலகீனமான சூழ்நிலைன்னு நீங்கள் சொன்னால் நம்பர் படி சூழ்நிலை பலகீனமாக இல்லை அவங்களுக்கு. நம்பர் அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஜனநாயகம்ன்றது நம்பர் நாயகம். அந்த நம்பர் நாயகத்தில் இன்றைக்கி நம்பர் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் அவங்க ரொம்பவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எதிர்க்கட்சிகளில் வலுவான ஒரு தலைவர் இல்லை, குறிப்பாக பாஜகவில். அதுவும் ஒரு காரணம் இல்லையா?
பட் அதோட யார் பிரதமர் கேண்டிடேட்டுன்றது தான் முக்கியம். அது நரேந்திர மோடியாக இருந்தால் அவர் தான் இஷ்யூ ஆயிடுவார். மோடி வரலாமா கூடாதா, இதுதான் தேர்தலினுடைய இஷ்யூவாகவே இருக்கும். அது மோடிக்கு சாதகமாக இருக்கும்.
அப்படின்னா இப்பையும் பிரதமர் பதவிக்கு மோடியை தூக்கி பிடிக்கிறதுலேருந்து நீங்கள் மாறல.
அதான் பிரதமர் கேண்டிடேட் நரேந்திர மோடி வரணும். ரொம்ப திறமையோடு கையாளுவார். ஒரு உறுதி இருக்காது. இப்போ கவர்மெண்ட்டுக்கு என்ன செய்யறதுன்னு புரியல, ஒரு உறுதி இல்லை, செய்யறதை பற்றி ஒரு நிச்சயம் கிடையாது. அதெல்லாம் அவர்கிட்ட அந்த மாதிரி ரெண்டுங்கட்டாம் வேலையெல்லாம் இருக்காது அவர்கிட்ட.
குஜராத் பாஜக சட்டப்பேரவை உறுப்பினரான மாயா கோட்னானி குற்றவாளின்னு சொல்லி 28 வருஷம் சிறை தண்டனை விதிச்சிருக்கு நீதிமன்றம். குஜராத் வெறியாட்டங்களில் பாஜகவுடைய கரங்கள் இருந்ததை இப்போதாவது ஒப்புக்கிறீங்களா?
bjp சம்பந்தம் அப்படின்னு எப்படி வந்து bjpக்கு சம்பந்தம் இருக்கிறதா வந்துருச்சு? bjp எம்எல்ஏக்கு சம்பந்தம். இப்போ ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கார் ஒரு பார்ட்டியில், அவர் ஏதோ ஒரு குற்றம் செய்கிறார், உடனே அந்த பார்ட்டியினுடைய குற்றம் அதுன்னு ஆகுமா? ஆயிருக்கா இது வரைக்கும் அந்த மாதிரி? இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கா? ஏன் இதுக்கு மட்டும் அந்த சட்டம் வைக்கிறீங்க நீங்கள்?
பிரதமர் வேட்பாளராக ராகுல காங்கிரஸ் அறிவிச்சா சூழல் எப்படி இருக்கும்?
அதனால் காங்கிரஸுக்கு பெரிய இது ஆதரவு கிட்டிடாதுன்னு நம்புறேன். ஏன்னா அவர் இன்னும் அப்படி அக்செப்ட் ஆகலை. அவர்
ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அதிமுக ஆட்சியை எப்படி மதிப்பிடுறீங்க?
5 இயர்ஸில் 1 இயர்ன்றது 1/5 20%, அது பெரிய பீரியடுன்னு சொல்லிட முடியாது. அண்ட் அதுக்குள்ளேயே பல உறுதியான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. போலீஸ் ஸ்டேஷன்ஸில் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. That is பார்ட்டிமெனுடைய இன்டர்ஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு.
அண்ட் எலக்ட்ரிசிட்டி ஜெனரேஷன் இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருந்தது, இப்போ கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஆனால் அதில் ஒரு பெரிய முனைப்பு காட்டப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டுறதுலேயும் முனைப்பு காட்டப்பட்டிருக்கிறது. இந்த கிரானைட் விஷயம் பெரிய ஊழலை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நில அபகரிப்புன்றது சாதாரண மக்களை எல்லாம் பாதித்திருக்கிறது, அதை சரி செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் சரியான டைரக்ஷனில் தான், சரியான திசையில் தான் இந்த அரசு பயணம் செய்து கொண்டிருக்கிறது.